பார்த்தீங்களா, இந்த ஸ்கூலில் இன்ஸ்பெக்ஷன் வந்திருக்காங்க. வந்திருந்த இடத்துல என்னாச்சுது, அவங்க இன்ஸ்பெக்ஷனுக்கு வந்தவங்க வந்து கொஸ்டின் கேட்டதில் பசங்களுக்கு ஆன்சர் தெரியலை. கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஆன்சர் தெரியலை. அப்போது என்னாச்சுது, அந்த மேம் கிட்ட நீங்கள் வந்து இந்த மாதிரி பாடம் சொல்லிக் கொடுங்க, இந்த மாதிரி சொல்லிக் கொடுங்கன்ட்டு அட்வைஸ் பண்ணிட்டு போகிறாங்க. இதே சம்பவம் நான் படித்த ஸ்கூலில் ஒரு சம்பவம் நடந்துச்சுது. நான் 5ஆம் கிளாஸ் படிக்கும்போது கவர்மெண்ட் ஸ்கூல் தான். என்னென்னா, கவர்மெண்ட் ஸ்கூலில் அஞ்சாவது அந்த ஸ்கூல்லேயே மொத்தம் 5 வரை தான் உண்டு. அதுக்கப்புறம் தான் 6 to 12 வந்து இன்னொரு ஸ்கூலுக்கு போனோம். அப்போ நான் அதில் 5ஆம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கும்போது சேம் இன்ஸ்பெக்ஷனுக்கு வராங்க. வந்திருக்கும்போது எப்போவுமே இன்ஸ்பெக்ஷன்னாலே நல்லா படிக்கிற பிள்ளைங்கள ஒரு நல்லா ப்ரிப்பேர் பண்ணி வைப்பாங்க. அவங்களெல்லாம் ஃப்ரண்ட் சீட்டில் கொண்டு வச்சுருவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணாங்க, இன்ஸ்பெக்ஷனுக்கு வந்தவங்க சோசியல் சயின்ஸ்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. அப்போ கொஸ்டின் கேட்கும்போது அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து யாருக்குமே தெரியலை. ஒரு நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கும் தெரியலை, நல்லா படிக்காத ஸ்டூடெண்ட்டுக்கும் தெரியலை. ஏன்னா அவங்க கேள்வி கேட்ட செக்ஷனில் இருந்து, அந்த கேள்வி கேட்ட போர்ஷனில் இருந்து, அதாவது கேட்ட போர்ஷனில் இருந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து எங்களுக்கு தெரியலை. ஏன்னா அவங்க கேட்ட கேள்விக்கான அந்த, எப்படி சொல்கிறது, அந்த கேள்வி கேட்ட சப்ஜெக்டை வந்து எங்கள் மேடம் வந்து எங்களுக்கு சொல்லித்தரவே இல்லை. ஏன்னா சொல்லி தந்தால் தானே நாங்கள் எங்களுக்கு தெரியும் அதுக்கு ஆன்சரு, ஓஹோ இதுக்கு இந்த ஆன்சரு இந்த ஆன்சர் வரும் அப்படின்னு. அப்புறம் என்னென்னா, கொஷின் கேட்க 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 யாருமே பதில் சொல்லணுன்னு அவர் பார்த்தாரு. என்ன இப்படி கிளாஸ் எடுத்திருக்கிறீங்க அப்படின்னு மட்டும் அவங்கக்கிட்ட கேள்வி கேட்டுட்டு போயிட்டாங்க. ஆக்சுவலாக தப்பு வந்து ஸ்டாஃப் மேலே. அந்த டைமில் வந்து அவங்க தான் எங்களுக்கு வந்து அதை அந்த போர்ஷனை எடுத்து கொடுத்து, எங்கள் மேம் தான் அந்த சிலபஸை எங்களுக்கு சொல்லி தந்திருக்கணும். அவங்க அதை சொல்லி தரலை. மேபி அவங்களுக்கு வந்து அவங்களுடைய சிலபஸ் படி அந்த டேட்டுக்குள்ளே இந்த போர்ஷன் முடிக்கணும்னு இருந்திருக்குமா இருக்கும். ஆனால் அவங்க எங்களுக்கு சொல்லித்தரலை. ஸ்டாஃப் வந்து போயிட்டாங்க. அதான் ஸ்டாஃப் இல்லை, இன்ஸ்பெக்ஷனுக்கு வந்தவங்களுக்கு காஃபி இதெல்லாம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க, குடித்தாங்க, அவங்க கிளம்பி போயிட்டாங்க. ஆஃப்டர்நூன் ஆச்சுது, ஒன்றுமே சொல்லலை எங்ககிட்ட. அதோட கிளாஸு முடிஞ்சிருச்சு. ஆஃப்டர்நூன் நாங்கள் சாப்பிட்டுட்டு, மதியம் சாப்பிட்டு முடித்த பிறகு கிளாஸுக்கு வந்தோம். அந்த ஸ்கூலில் 5ஆம் கிளாஸ் டீச்சர்னாலே அவங்க தான் அந்த கிளாஸுக்கு ஹெட் மாஸ்டர். அப்போ அவங்க பக்கத்தில் தான் வீடு. போய் சாப்பிட்டுட்டு ஒரு பெரிய பெரம்போடு வந்தாங்க. பெரிய பெரம்போடு வந்து எல்லாருக்கும் அடி அடி, ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் அடி.
அடின்னா அடி, அப்படி ஒரு அடி, கையே அப்படி செவந்து போச்சு, பெரம்பு வச்சு அடிக்கும்போது எப்படி இருக்கும், எல்லாருக்கும் ஆல் ஸ்டூடெண்ட்டுக்கும் அடி. ஆனால் இது வந்து அன்னைக்கு வந்து நாங்கள் அந்த விஷயத்த இன்னைக்கு சொல்லும்போது கூட எனக்கு வந்து மனசில் வந்து பாதிப்பு உண்டாகுது. அந்த விஷயத்த நான் இன்னைக்கு யோசிக்கும்போது. அவங்க அடிச்சுட்டு திரும்ப படிக்க வைக்கிறாங்க, இதை படிங்க இதை படிங்க அப்படின்னு சொல்லி படிக்க வைக்கிறாங்க. அப்போ கூட அவங்க வந்து ரியலைஸ் பண்ணலை, நம்ம சொல்லி கொடுக்கல அதனால தானே இந்த பிள்ளைங்களுக்கு தெரியலைன்னு அவங்க ரியலைஸ் பண்ணவே இல்லை. ஆனால் எங்களை போட்டு அடித்தாங்க. இந்த நியூஸை பார்க்கும்போது எனக்கு வந்து அந்த ஒரு விஷயந்தான் டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு. இதே போல் வந்து இப்போ இவங்க வந்து ஸ்டாஃப் கிட்ட கேள்வி கேட்குறாங்க, பிள்ளைங்களுக்கு பதில் தெரியலன்னா ஸ்டாஃப் நீங்கள் தான் காரணம், நீங்கள் சொல்லிக் கொடுக்காதது தான் காரணம், நீங்கள் கரெக்டாக பிள்ளைங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லி கொடுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அன்னைக்கு வந்து நாங்கள் வந்து தேவையில்லாமல் நாங்கள் எல்லாருமே கிளாஸில் அடி வாங்கினோம். அதை நினைக்கும் போது நிஜமாவே மனசில் ஒரு பெரிய பாதிப்பு தான் எங்களுக்கு எல்லாமே. எங்களுக்கு எல்லாமேங்கிறத விட எனக்கும் ரொம்ப பாதிப்பு தான் அந்த விஷயத்தினால.